வணக்கம் மக்களே, Tirupur PasangA சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் சேவூர் பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் கோயில் தான். அந்த கோயில் எங்கே இருக்குது, எப்படி போகணும், அதனோட வரலாறு என்ன அப்படிங்கிறத பற்றின டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஃபஸ்ட்டு நேராக அவிநாசி வந்துடுங்க. அவிநாசியிலிருந்து சேவூர் போகிற ரூட்டில் போகணும். அவிநாசியிலிருந்து சேவூருக்கு கரெக்டாக 8 கிலோமீட்டர். சேவூர்லேருந்து சத்தியமங்கலம் புளியம்பட்டி போகிற ரூட்டில் கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்கும். 3 கிலோமீட்டர் போய் ஒரு ஆர்ச் வரும். அந்த ஆர்ச்சிலேருந்து ரைட்டில் ஒரு 2 கிலோமீட்டர் போகணும். இந்த ஆர்ச்சிலேருந்து நீங்கள் ஒரு 2 கிலோமீட்டர் ரைட்டு லெஃப்ட் எதுலேயும் கட் ஆகாமல் நேராக போயிட்டே இருங்க. டெட் எண்டில் கோயில் வந்துடும். வேறு எங்கேயும் கட் ஆக வேணாம். இந்த வழியாக போகும்போதே உங்களுக்கு ஒரு மன அமைதி கிடைக்கும். ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. ரெண்டு பக்கம் விவசாயம் தான் பண்ணிகிட்ருப்பாங்க. வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு, முட்டைக்கோஸ் போட்டிருப்பாங்க, வெண்டைக்காய் வச்சுருப்பாங்க, சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு எல்லாமே இருக்கும். இதெல்லாமே அங்கே சேலும் பண்ணுவாங்க. வேணுன்னா வாங்கிக்கலாம். இப்போ நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த கோயில் சுமார் 1000 வருடங்கள் பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. பெருமாள் மகாவிஷ்ணுவோட 4வது அவதாரம் தான் இந்த நரசிம்மர் அவதாரம். அரக்கர்களின் ஒருவனான இரணியன் மனிதர்களாலும் மிருகத்தாலும் அதேபோல் பகலாலும் இரவாலும் எனக்கு சாவே வரக்கூடாது என சிவனிடம் சாகா வரம் பெற்றவன். அவனை அழிப்பதற்காகவே நரசிம்மர் அவதாரம் எடுத்தார். அதனால்தான் சிங்கத்தின் தலையும் மனித உடலும் பகலும் இல்லாமல் இரவும் இல்லாத பிரதோஷ நேரத்தில் இரணியனை வதம் செய்தார் நரசிம்மர். கோப உக்கரத்திலுள்ள நரசிம்மரை சமாதானப்படுத்தவே லட்சுமி அவரது மடியில் அமர்ந்து மக்களுக்கு அருள்பளித்தார். அன்று முதல் லட்சுமி நரசிம்மர் என மக்களால் போற்றப்படுகிறார். ஆனால் இந்த கோயிலில் மட்டும்தான் லக்ஷ்மி தனியாகவும் நரசிம்மர் தனியாகவும் நின்ற கோலத்தில் மக்களுக்கு அருள்பளிக்கிறார். அதுபோல இங்கு அனைத்து விசேஷ காலங்களிலும் அன்னதானம் வழங்கப்படும்.